வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குலத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.25 சென்ட் வரைக்கும் வருங்க. இந்த வீடு வந்து தெற்கு பார்த்த வீடு. இந்த வீடு ஒரு 29 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, பேசிக்கலாம். சரிங்களா? ஒரு 30 அடி ரோடு வந்துடுங்க. இந்த மாதிரி 30 அடி ரோடு வந்துடும். பார்த்தீங்களா? இப்படி வந்துடும், பெரிய ரோடாக வந்துடும். பாருங்கள், இப்படி வருது வீடை பாருங்கள். இந்த இடத்துல வந்து பைக்கை ஏற்றி பார்க் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லாயிருக்கும், போர் வாட்ரு நல்லாயிருக்கு. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டு வித் டைலோடு சேர்த்து ஒரு அழகான ஒரு ஸ்டெப்ஸாக அமைச்சிருக்காங்க. பாருங்கள், கதவெல்லாம் இந்த மாதிரி அழகாக இருக்குது. டோர் நல்லா ஒர்க்கு நல்லா பாலிஷ் பண்ணியிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இப்படி வருதுங்க டோரு. தேக்கு டோரு அருமையாக பாலிஷ் பண்ணி சூப்பராக இருக்குங்க. டோர் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. பார்த்தீங்களா? இப்படி வருதுங்க. மேலே எல்லாம் பால் சீலிங் பண்ணி அருமையாக இது பண்ணியிருக்காங்க. எல்இடி பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா? LED work. இன்னும் வந்து இந்த டப்பன் கிளாஸ் ஒர்க்லாம் இருக்குது. இதில் எல்லாம் கிளாஸ் ஒர்க் வந்துடும். இன்னும் இந்த கிளாஸ் ஒர்க் இன்னும் முடியலை. பாருங்கள், டிவி ஷோகேஸ் இந்த மாதிரி வருது. இந்த கிளாஸ் பூரா இங்கே இருக்குது. டப்பன் கிளாஸ் ஒர்க்கு முடிஞ்சிருச்சுன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வருதுங்க வீடு. ஒரு எத்தனை சதுரடி? 2, 4, 6, 8, 10, 120 சதுரடிங்க. இந்த ஹால் வந்து 120 சதுரடி உள்ள ஒரு ஹாலு. கிச்சன் பாருங்கள், இப்படி வருதுங்க கிச்சன். சன்லைட் உங்களுக்கு ஒரு மாதிரி வெளிச்சம் கண்ணு கூசும். இப்போ காட்டுறேன். கிச்சன் டாப்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. Modular kitchen. இந்த டப்பன் கிளாஸ் ஒர்க் வந்துடும். இதில் எல்லாமே ஒர்க்கு முடிச்சிட்டாங்க, கபோர்டு ஒர்க்கு. இதில் எல்லாமே டப்பன் கிளாஸ் ஒர்க்கு வந்துடும். மேலையெல்லாம் பாருங்கள், நல்லா அருமையாக பண்ணியிருக்கிறாங்க.
பெட்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இந்த மாதிரி தெரியுதுங்க ஏரியா. பார்த்தீங்களா? பூரா வயல்வெளிகள் தான், ரொம்ப அருமையாக இருக்குது. தண்ணி நல்லா இருக்குங்க. இது எப்படி பார்த்தாலும் இது ஒரு 2 4 6 8 10 12 14 ஒரு 110 சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூமுங்க. 110 சதுரடி வரக்கூடிய பெட்ரூம். மேலே எல்லாம் கப்போர்டு ஒர்க் நல்லா பண்ணிருக்காங்க. பால் சீலிங் பாருங்கள், பூ டிசைன் நல்லா அருமையாக இருக்குது. Latrine and bathroom, western toilet வந்துடுது. மேலே வந்து வாட்டர் ஹீட்டருக்கு ப்ளக் பாயிண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஹீட்ரு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இங்கே வந்து ஒரு ஜென்ரல் டாய்லெட் ஒன்று வந்துடுதுங்க. இது ஜென்ரல் டாய்லெட் இந்தியன் வந்துடுது. இங்கேயும் வந்து ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஹீட்டர் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பெட்ரூம் வீடு. வீடு அருமையாக இருக்குது. வீட்டை அப்படியே பாருங்கள், நல்லா தரக்கோட்டா சூப்பராக அடிச்சிருக்காங்க. ஒரு 750 லிட்ரு வாட்டர் டேங்க் வந்துடுது. மாடி பாருங்கள், லொக்கேஷன் எல்லாம் அருமையாக இருக்குது. சுற்றி வர வீடுகள் நிறைஞ்ச பகுதிங்க. ரெசிடென்சியல் ஏரியா நல்லாயிருக்கு. மேலேயும் மாடியிலையும் லைட்டு கொடுத்துருக்குறாங்க. ஈவினிங் டியூஷன் எடுக்கிறதுக்கு இதுக்கெலாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கொடி இது துணிகள் காய போடுறதுக்கு இந்த மாதிரி இது கொடுத்துருக்காங்க, ஆங்கிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு மேலே வந்து சன்லைட்டுக்கு இது வந்துருங்க. ஒரு கிரில் வந்து அதுக்கு மேலே ஃபைபர் ஷீட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. வீடு ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்கள், இந்த வீடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பர் காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து இந்த வீட்டை வந்து பாருங்கள். வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சரிங்களா? நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.